Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது வந்துட்டு குழந்தை பாசத்துல தவியோ தவின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்செல்வி வயிற்றுல கையை வச்சு பார்த்ததுல இருந்து சேதுவுக்கு குழந்தையோட நினப்பாவே இருக்கு. குழந்தைய எப்ப பார்ப்போம், குழந்தை வயிற்றுல நல்லா இருக்கா, குழந்தை ஆரோக்கியமா இருக்கா, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா குழந்தைய பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. வீட்லயும் பார்த்தா யாரும் இல்லை. தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு போயிருக்காங்க, தனத்தை பார்த்தா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, மலரும் பார்த்தா இங்க ராஜாங்க வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே இல்லை. அப்பந்தான் சேதுக்கு ஒரு யோசனை வருது. சரி, தமிழோட ஸ்கேன் ரிப்போர்ட் இங்கே தானே இருக்கும், அதை எடுத்து பார்த்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை தேடு தேடுன்னு தேடுறாரு. கடைசியில் பார்த்தா தமிழ்ச்செல்வி படிக்கிற அந்த புக்கு வைக்கிற டேபிளில் தான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு இருக்கு. புக்குக்கு கீழே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு இருக்கு. சேது அதை எடுத்து பார்க்குறாரு. இதுதான் ஸ்கேன் ரிப்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல் பேரெல்லாம் போட்டிருக்கு. என்ன எல்லாம் இங்கிலீஷில் எழுதியிருக்க, நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது ஸ்கேன் ரிப்போர்ட்டை புரட்டி புரட்டி பார்க்குறாரு. சேதுக்கு ஒன்றுமே புரியலை. பேசாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட வேண்டியது தான், நமக்கு தெரிஞ்ச டாக்டர் தானே இருக்காங்க, அவங்க கிட்ட போய் இந்த ரிப்போர்ட்டை காமிச்சு குழந்தை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு புறப்பட்டு போறாரு. அங்கே போயிட்டு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் கேட்கவும், மகப்பேறு டாக்டரை பார்க்கணும், என்னோட ஒய்ஃப் வந்து மாசமாக இருக்காங்க, அவங்கள பற்றி டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரிசப்ஷனில் சொல்லவும், அப்படியா சரி உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்லிடுறாங்க. சேதுவும் பார்த்தா உள்ள போறாரு. சேதுக்கு டாக்டரை நல்லாவே தெரியும், டாக்டருக்கும் பார்த்தா சேதுவை நல்லா தெரியும். வாங்க சேது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூப்பிடவும், வணக்கம் டாக்டர் அப்படின்னு சேது சொல்றாரு. என்ன சேது, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஒன்றும் இல்லை டாக்டர், இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொஞ்சம் பார்த்து குழந்தை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இது யாரோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. என் ஒய்ஃபு தமிழ்ச்செல்வியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்படியா, சந்தோஷம். இப்ப திடீர்னு ஏன் இப்படி கேட்குறீங்க? நீங்க தமிழ்ச்செல்வியோட ஸ்கேனுக்கு வந்திருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சேது கிட்ட கேட்கவும், இல்லை டாக்டர், நான் தமிழ்ச்செல்வியோட ஸ்கேனுக்கு வரல, அதான் குழந்தை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது தயங்கி தயங்கி பேசவும், சரி கொடுங்க சேது பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் இருக்கு. சேது, நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, குழந்தைங்க ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், என்ன டாக்டர் சொல்கிறீங்க, குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது அதிர்ச்சியோட கேட்கவும், ஆமாம் ரெட்டை குழந்தை, அதனால தான் குழந்தைங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு குழந்தை இருந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லியிருப்பேன், ரெட்டை குழந்தைலாம் சேது டுவின்ஸு, அதனால தான் குழந்தைங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்தா பொசுக்குன்னு தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கிற விஷயத்த சொல்லவும் இங்க சேதுக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. என்ன டாக்டர் சொல்றீங்க, உண்மையிலேயே ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அதிர்ச்சியோட கேட்கவும், ஆமா சேது, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்ன சேது, உங்க மனைவியோட வயிற்றுல ரெட்டை குழந்தை வளருது, உங்க மனைவியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இப்ப ரெட்டை குழந்தையான்னு இவ்வளவு அதிர்ச்சியா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சேது கிட்ட கேட்கவும், அப்படியா டாக்டர், இல்லை நான் கொஞ்சம் வெளியே ஒரு விஷயமா வேலைக்கு போயிருந்தேன், அதனால தான் எனக்கு என்ன ஏதுன்னு விவரம் சரியா தெரியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா அப்படியே பூசி மழுப்பவும், சரிங்க சேது, ரெண்டு குழந்தைங்களுமே ஆரோக்கியமா நல்லா இருக்காங்க, இந்த மாசம் வர ஸ்கேன் கரெக்டா இருக்கு, உங்க ஒய்ஃபுக்கு இப்போ அஞ்சாவது மாசம்தான் நடக்குது, அஞ்சு மாசத்துக்கு தேவையான வளர்ச்சி குழந்தைகள் கிட்ட நல்லாவே இருக்கு, நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம் சேது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை திருப்பி சேது கிட்ட கொடுக்குறாங்க. இங்க சேதுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. ரெண்டு குழந்தைங்களா, இதை இவ நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே, இவ தான் சொல்லலைன்னு பார்த்தா இந்த அப்பத்தாவும்ல நம்ம கிட்ட சொல்லல, அப்பத்தா தானே இவ கூட ஸ்கேனுக்கெல்லாம் போயிட்டு வந்துச்சு, ஒரு வார்த்தை கூட இதை பத்தி அப்பத்தா நம்ம கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதோட சேதுவுக்கு கோபமும் வருது. இதை பத்தி அப்பத்தா கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு இங்க வீட்டுக்கு சேது விறு விறுன்னு வராரு. அப்பத்தா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும், ஏன் ஏன் சேது ஏன் இப்படி கோபமா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், தமிழ்ச்செல்வி மாசமா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சேது கேட்கவும், ஆமா மாசமா தான் இருக்கா, அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தா எடுத்து சேது காட்டுறாரு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், தமிழ்ச்செல்வியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அவ வயிற்றுல வளர்றது ஒத்த பிள்ளையா இல்ல ரெட்ட பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்பத்தா கிட்ட கேட்கவும், இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா ஒண்ணுமே ஓடல. ஐயா சேது அது வந்து அது வந்து சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசுறதுக்கு திணறவும், அப்பத்தா இந்த விஷயத்துல போய் என்கிட்ட நீ போய் சொல்லியிருக்கியே, இது என்கிட்ட மறைக்கிற விஷயமா அப்பத்தா? யதார்த்தமா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போய் இப்படி அவ வயிற்றுல வளருது ரெட்டை பிள்ளைங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி நீ தான் என்கிட்ட மறைச்சேன்னு பார்த்தா அவளும்ல இந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவப்படவும், ஐயா சேது இந்த விஷயம் தமிழுக்கே தெரியாதியா அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன அப்பத்தா சொல்ற, தமிழுக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாயா ஹாஸ்பிட்டல்ல ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப டாக்டர் ரெட்டை குழந்தைங்கிற விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. அப்ப நான் தான் டாக்டர்கிட்ட ரெட்டை குழந்தைங்கிறத தமிழ்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவ வயிற்றுல வளருது ரெட்டை குழந்தைங்கிறது அவளுக்கே தெரியாதியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சேது கிட்ட சொல்லவும், உடனே சேது வந்துட்டு ஏன் அப்பத்தா டாக்டர்கிட்ட இப்படி சொல்ல வேணாம்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் இருந்து மறைச்சி இருக்க, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்பத்தாவை போட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு.